அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோடீஸ்வர யோகம் பெறும் இந்த நாலு ராசிகள் என்ற தலைப்புல இந்த பதிவு பார்க்க போறோம். இப்போ முக்கியமா இந்த கோடீஸ்வர யோகம் அப்படின்றது வந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே இருக்கும். அதை வந்து ஏன் அந்த ஸ்பெசிபிக்கா அந்த நாலு ராசி மட்டும் சொல்றேன் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அப்படின்னாக்க, குருவோட ஸ்தான பலம். குரு பொதுவாகவே பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் உச்சமாகுவார். இந்த two thousand twenty six June ஒன்னாம் தேதி குரு பகவான் மிதுனத்திலிருந்து பெயர்ச்சியாகி கடகத்திற்கு வராரு. கடகத்துல குரு பகவான் உச்சம். சோ அந்த two thousand twenty six June மாசத்திலிருந்து இந்த கோடீஸ்வர யோகம் பெறக்கூடியவர்கள் யார், எந்த ராசிக்காரங்க அப்படின்றது தான் இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். குருவை பொறுத்தவரையிலும் தனக்காரகன், புத்திரக்காரகன். அந்த வகையில குரு நல்லா இருக்கு கோச்சாரத்துல என்னும் போது நம்மளுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையிலையும் நமக்கு ஒரு அந்த கொடுப்பனை, கோடீஸ்வரன் ஆகணும், கோடிகளில் புரளணும் அப்படின்ற அந்த கொடுப்பனை இருக்கு அப்படின்னாக்க கோச்சாரத்திலையும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. நமக்கு நல்ல தசாபுக்தி இந்த நேரத்துல நடக்குதுன்னாக்க அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும். எப்படி ஏற்படுத்தும் அப்படின்னாக்க, இப்போ பாத்தீங்கன்னாக்க அதாவது கோடிக்கணக்கா சம்பாரிச்சிருவாங்களா அப்படின்னாக்க எல்லாருக்கும் இது அப்ளிகேபிள் ஆகாது. அதாவது ஒரு சிலர் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரி குரோர் கணக்குல ஏர்ன் பண்ணக்கூடியவங்களும் இருப்பாங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பூர்வீக சொத்து இவங்க பேர்ல வரும். அல்லது சில பேருக்கு வாழ்க்கை துணைவர் சம்பாதிப்பார், வாழ்க்கை துணைவரால இவருக்கு வந்து சொத்து இவர் பேர்ல வாங்குறது, அல்லது இவருக்கு அந்த ஆதாயம் அடையக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இஎம்ஐ போட்டு கடன் வாங்கியாவது ஒன் சில ஒரு வீடு வாங்குறது, ஐம்பது லட்சத்துக்கு இஎம்ஐ போட்டு வீடு வாங்குறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள். சில பேருக்கு விவசாய லேண்டு, பழைய சொத்து, பூர்வீக சொத்து வித்து அதோட ஆதாயம் ஒரு கோடி ரூபாய் வர்றது, அல்லது ஒரு ஐம்பது லட்சம் லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா பணம் வர்றது, அல்லது லட்சக்கணக்கா வர்றது. அதே போல சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க ஏற்கனவே டெபாசிட் அல்லது சீட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சேமிப்பு, இந்த நேரத்துல ஒரு பெரிய பூம் ஆகி கையில ஒரு லம்சம் அமௌண்ட் கைக்கு வர்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில லட்சங்களோ அல்லது கோடியோ கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சரி, இது வந்து எல்லாருக்குமே ஏற்பட்டுடுமா அப்படின்னாக்க நம்ம ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருக்கணும், நமக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தியும் அதற்கு சரியான தசாபுக்தியாக இருக்கணும். அப்போ குருவோட உச்சம், இந்த கோச்சாரத்துல வரக்கூடிய குருவோட உச்சம் உங்களை ஸ்டிமுலேட் பண்ணும், உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும். அந்த வகையில வந்து இந்த ராசிகளை நான் சொல்றேன். முதல்ல mesha rasi. இந்த மேஷ ராசிக்கு ஜூன் ஒன்னாம் தேதி குரு பகவான் நான்காம் பாவகத்துக்கு வராரு. நான்காம் பாவகம் என்பது தாயார், மாத்ருஸ்தானம், வீடு, வாகனம், கால்நடைகள், இதெல்லாம் சுகஸ்தானம், கற்புஸ்தானம், இப்படி நான்காம் பாவகத்துக்கு நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. அப்போ ஒரு பக்கம் விரய சனி நடக்குது. அப்போ இவங்க பணம் வந்து விரயம் பண்ணணும். ரெண்டு விஷயத்துல வந்து விரயமாகும். ஒண்ணு வீடு வாங்குறது. வீடு வாங்குறதுல கடன்பட்டாவது வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு ஐம்பது லட்சத்துக்கு கடன்பட்டு, அல்லது சில பேர்ல ஒரு கோடிக்கே கூட வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு. சில பேருக்கு பூர்வீக சொத்துல சில வில்லங்கம் பிரச்சனைகள் இருந்து அந்த வில்லங்கம் பிரச்சனைகள் நீங்கி அந்த சொத்து இவங்க பேருக்கு வர்றது. அது ஒரு கோடி கணக்கான சொத்தா கூட இருக்கலாம், அல்லது லட்சக்கணக்கான சொத்தா இருக்கலாம். இந்த மாதிரி சொத்து கைக்கு வரும்போது அது வந்து ஒரு வகையில கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கிற மாதிரி தான் அர்த்தம். சோ அந்த வகையில வந்து சொத்து கைக்கு வர்றது. அதே போல சில பேருக்கு வந்து பூர்வீக சொத்தை வித்துட்டு அதுல வரக்கூடிய ஆதாயங்கள். சில பேருக்கு வந்து கடனால கடன்லயே கூட சில பேர் வந்து புரட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை வெற்றிகரமா அடைப்பாங்க. ஒரு கடனை வாங்கி பிசினஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்க, ஒரு தொழிலுக்கு கடன் வாங்கி செயல்படுத்துவாங்க. அதெல்லாம் கூட மேஷ ராசிக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் June மாசத்துக்கு மேல. சோ அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு உள்ளவர்களுக்கு இந்த கோடீஸ்வர யோகம் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்படும். அடுத்த ராசி வந்து பாத்தீங்கன்னா mithuna rasi. மிதுன ராசிக்கு வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வந்து ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வராரு. தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டம் மிதுனத்துக்கு ஒரு யோக காலகட்டம் என்றே சொல்லலாம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல மிதுன ராசிக்கு ஜாக்பாட் காத்திருக்கு அப்படின்னு கூட நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க பாருங்க. பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானத்துல தனக்காரகன் உச்சமாகும் போது பத்து குடியவனாக வராரு மிதுனத்துக்கு. பத்து குடியவனாகவும் மிதுனத்துக்கு வராரு, ஏழு குடியவனாகவும் வராரு. இங்க ரெண்டாம் இடத்துல உச்சமாகும் போது வாழ்க்கை துணைவரால் ஆதாயம் வரலாம். சில பேருக்கு வாழ்க்கை துணைவர் நல்லா சம்பாரிச்சு அவர் வந்து உங்க பேர்ல சொத்து எழுதி வைக்கலாம், சொத்து வாங்கலாம். அல்லது ஏதோ ஒரு வகையில நீங்களே கூட பிசினஸ்ல அல்லது தொழில்ல ஒரு நல்ல ஒரு பெரிய அமௌண்ட்டை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சில பேருக்கு பூர்வீக சொத்து திடீர்னு கைக்கு வரலாம். இந்த மாதிரியான வாய்ப்பு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்குமே உண்டு. அதுல வந்து நான் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே இந்த வீடியோ பாக்குறவங்க அத்தனை பேருக்கும் கிடைச்சிருமா அப்படின்னாக்க நமக்கு ஜாதகத்துல கொடுப்பனை இருக்கணும். அதை தான் நான் திரும்பவும் சொல்றேன். ஒரு அரசு பணிக்கு போகணும்னா கூட நம்ம ஜாதகத்துல கொடுப்பனை இருக்கணும். பிசினஸ் பண்ணணும்னா கூட அந்த ஜாதகத்துல நம்ம தனிப்பட்ட ஜாதகத்துல கொடுப்பனை இருக்கணும். மிதுன ராசிக்காரங்க எல்லாரும் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருந்துறது இல்ல, எல்லாரும் வேற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் என்ன கொடுப்பனையோ அது பிரதிபலிக்கும். உங்க ஜாதகத்துல கோடீஸ்வர யோகம் இருந்து இந்த குரு உச்சமாகக்கூடிய காலகட்டம் இந்த two thousand twenty six June மாசத்துக்கு மேல உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுக்தி இப்ப ரன்னிங்ல இருக்குன்னாக கண்டிப்பா உங்களை தேடி வரும் பணம். அதனால முன்னேற்றங்களும் ஏற்படும். சமுதாயத்துல மதிப்பு மரியாதை தானாவே வரும். பணம் இருந்தாதான் அந்த உலகம், ஈவன் எல்லாரும் தான் சொல்றேன், வாழ்க்கை துணைவராகட்டும், பிள்ளைங்களாகட்டும், அல்லது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளாகட்டும், பணம் இருந்தா மட்டும்தான் மதிப்பாங்க. பணம் இல்லைனாக உங்க வார்த்தைக்கு அங்க மதிப்பு இல்லை. வாழ்க்கையில நிறைய போராடிக்கிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள். அப்படிப்பட்ட போராட்டம் எல்லாம் உங்களுக்கு இனிமேல் இல்லை. மேக்சிமம் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஆண்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்கும். அடுத்த ராசி வந்து பாத்தீங்கன்னாக்க தனுசு ராசி. தனுசு ராசிக்கு எப்படி வரும்? தனுசுக்கு எட்டாம் இடத்துல தானே குரு வருதுன்னு நீங்க யோசிக்கலாம். எட்டுல வந்து குரு இருந்தாலும் இங்க வந்து உச்சம், அதாவது பெரிய அளவுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்னு அர்த்தம். நஷ்டம், விரயங்கள், திடீர்னு தனவரவும் ஏற்படும். எட்டாம் இடம் வந்து உச்சமா இருக்கு அப்படின்னா, உச்ச கிரகம் ராசியாதிபதி போய் நிக்கிறாருன்னா திடீர்னு பணம் வரும், திடீர்னு அதே மாதிரி செலவும் ஆகும், பெரிய அளவுக்கு செலவாகும். அப்போ நிறைய அமௌண்ட்டை இவங்க வந்து டிரான்சாக்ஷன் பண்ண போறாங்க, செலவு பண்ண போறாங்க அப்படின்னு அர்த்தம். அந்த வகையில இவங்களுக்குமே ஒரு பக்கம் அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால தனுசு ராசிக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, பழைய கட்டின வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, அல்லது விவசாய நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, அல்லது தாய் வழி சொத்துக்கள் அந்த பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில இவங்களுக்குமே அந்த கோடீஸ்வர யோகம் இந்த காலகட்டத்தில் உண்டு. சோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க ஒண்ணு அந்த பூர்வீக சொத்து விற்கிறதுனால கையில ஒரு லம்சம் அமௌண்ட் வரலாம், அல்லது சொத்தே கைக்கு வரலாம். அதே போல சில பேருக்கு வந்து கடன்பட்டு கடனையும் குறிக்கும் எட்டாம் இடம் என்பது. அந்த வகையில கடன்பட்டு வீடு வாங்கலாம். அப்போ அந்த கடன்றதும் பாத்தீங்கன்னாக்க இவங்களுக்கு ஒரு அசட்டா சேருது. அப்போ வந்து இவங்க வந்து ஒரு பெரிய அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்றாங்கன்னு அர்த்தம். சோ அந்த வகையில தனுசு ராசிக்குமே இந்த two thousand twenty six June மாசத்துக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு பெரிய அமௌண்ட் வந்து வரும். அதே போல இவங்க செலவும் பண்ணுவாங்க, விரயமும் ஆகும். அடுத்தது மீன ராசி. மீன ராசியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா ஜென்ம சனி. இந்த நேரத்துல வந்து இது சொல்லும் போது அவங்களால நம்ப கூட முடியாது. ஆனா உண்மை என்னன்னாக்க இந்த ராசிக்கு ஐந்தாம் பாவகத்துல குரு உச்சம் பெற போறாரு ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்து. அதனால பூர்வீக சொத்து ஆதாயம் கண்டிப்பாக உண்டு. பூர்வீக சொந்தங்களுடைய ஆதரவு, பூர்வீக சொத்து அல்லது பிள்ளையால மகிழ்ச்சி, பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கிறது, பிள்ளைகளால வந்து சொத்து சேர்க்கிறது, பிள்ளைங்களுக்கு இவங்க வந்து கிஃப்டா வீடு சொத்து வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மீனராசிக்கு ஏற்படும் இந்த காலகட்டத்துல. அதே போல பத்துக்குரியவனாகவும் வராரு மீனராசிக்கு. உச்சம் பெறும்போது பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு வருமானம் லம்சமாவே நிறையவே வரும். பிசினஸ்லயே கூட ஒரு கோடி அளவுக்கு கூட சம்பாதிக்கலாம், அல்லது ஐம்பது லட்சம் சம்பாதிக்கலாம், லட்சக்கணக்கா சம்பாதிக்கலாம். ஆயிரக்கணக்கா பிசினஸ் பண்ணவங்க லட்சக்கணக்காகவும், லட்சக்கணக்கா பிசினஸ் பண்ணவங்க கோடிகளிலும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை மீனராசிக்குமே உண்டு. இது வந்து ஜூன் மாசத்திலிருந்து உங்களுக்கு பினான்சியலி இருக்கக்கூடிய பிரச்சனை தீரப்போகுது. அதாவது லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமே நம்மளை தேடி வரணும்னாக்க நமக்கு அந்த பிராப்தம் இருக்கணும். அந்த பிராப்தம் இருந்துச்சுன்னா நம்மளை தேடி வரும் ஆட்டோமேட்டிக்கா. அதுதான் பேசிக்கான விஷயம். அதே போல நார்மலா இருக்க முடியுமா அப்படின்னாக்க, ஜென்ரலா நான் சொன்ன இந்த ராசிகள் மட்டும் இல்லை, நான் அதுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்குன்ட்டு வீடியோ போட்டிருக்கிறேன், அதை பாருங்க. ஆனாலும் இந்த மீனராசி, mithuna rasi, அதே போல mesha rasi, இவங்க வந்து நினைப்பீங்க, நான் கோடீஸ்வரன் ஆகணும்னா கூட பரவாயில்ல, என் கடனை கட்டிட்டு நான் நிம்மதியா இருந்தா போதும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நிச்சயமா கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் வரும். ஒரு சாதாரண லெவல்ல, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி லெவல்ல நான் சொல்றேன், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வாங்கிட்டு இருக்கிறீங்க சேலரி ஆனாக்க தேர்ட்டி தௌசண்டா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்கிட்டு இருக்கிறீங்கன்னாக்க ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் சேலரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன் லேக் வாங்கிட்டு இருக்கிறீங்கன்னாக்க திடீர்னு ஒன் அண்ட் ஹாஃப் லேக் கூட மாச சம்பளம் வரலாம். உங்களுக்கு இயர்லி சேலரி அதிகமாகும். பிசினஸ் பண்ணக்கூடிய உங்க டர்ன் ஓவர் லேக்ஸ்ல பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்க இந்த வருஷம் குரோர்ல பண்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இது வந்து ஒரு ஆவரேஜா சொல்றேன் நான். அதாவது இந்த ராசிகள்ல பிறந்தவங்களுக்கு கொடுப்பனை ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னா நிச்சயமாக ஒரு ஸ்டெப் மூவ்மெண்ட் உங்க லைஃப்ல எடுத்து வைக்குவீங்க. அதனால இம்ப்ரூவ்மெண்ட் உங்க லைஃப்ல ஏற்படும். இதை வந்து ஒரு பொது பலன் தான், திரும்பவும் சொல்றேன், இதை வந்து முழுக்க முழுக்க ஒரு பொது பலன் தான். உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளும் தசாபுக்தியுமே முழுமையான ஹண்ட்ரட் பர்சன்ட் பலனை நிர்ணயிக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.